சூர்யா வேட்டி ஷர்ட் போட்டு அழகாக வந்துட்டே இருக்காரு. அப்போ ஓடி வராங்க மகா. அப்படியே மேலே இடிக்கிறாங்க. இடிக்கும் போது நில்லு நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. ஆமாம், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இந்த வேட்டி ஷர்ட்டு போட சொன்னேன், நீங்கள் தான் வேணான்னு சொன்னீங்க, இப்போ போட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி இந்தா பொடி அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுக்குறாரு. ஏன் எனக்கு மட்டும் சாக்லேட், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நீங்கள் ஸ்வீட் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் சாக்லேட் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. ஆமாம், நான் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்ததெல்லாம் நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. ஆ ஆ பார்த்தேன். இல்லை இல்லை எனக்கு சாக்லேட்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, உனக்கு சாக்லேட் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் தரேன், இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகா ஓடுறாங்க. கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்படியே மேலே வந்து விழுறாங்க. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே சாக்லேட் கொடுக்குறாரு, வாங்கிக்கிறாங்க மகா. இதை எல்லாத்தையுமே அங்கேருந்து ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. அப்படியே கிட்ட வராங்க. வந்தோடனே அந்த சாக்லேட்டை பிடுங்குறாங்க. இங்கே கொடு, அந்த சாக்லேட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அக்கா வேண்டாக்கா, தயவு செய்து அந்த சாக்லேட்டை என்கிட்ட கொடுத்துருக்கா, அது அவர் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் அந்த சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறாங்க. அக்கா அக்கா வேண்டாக்கா, நான் வேணா உனக்கு கொஞ்சம் தரேன்க்கா கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா அந்த சாக்லேட்டை வாங்கி அப்படியே சாப்பிட்றவங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை எல்லாமே கோடீஸ்வரி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்பா பாப்பா, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மகா அந்த சாக்லேட் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வாங்கிக்கிறாங்க. மூணு பேருமே சுற்றி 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 ஓடி வராங்க. இது எல்லாமே சித்ராதேவி பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போது நகையை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த நகையிலே நம்ம தாலி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த நகையை நம்ம மகா கிட்ட கொடுக்கலாம், அப்போ தான் பொறுப்பாக எல்லாமே கரெக்டாக பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. மகா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த இந்த பெட்டியில் வந்துட்டு நகை இருக்குது, இதில் தான் நம்ம வந்து தாலி பண்ண போகிறோம், இதை போய் நீ சாமி கிட்ட போய் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே சேர்ந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அந்த அப்படியே அந்த நகையை வைக்கிறாங்க. சாமி கிட்ட வச்சுட்டு வராங்க. இதை சித்ராதேவி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்குறாங்க அப்படியே, ஓ நீ நகை வச்சுட்டு போறியா, என்ன பண்ணுறேன்னு பாரு, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த நகையை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே அங்கே கோடீஸ்வரி ரூமுக்கு போகிறாங்க. அவங்களோட பேக்கில் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அங்கேருந்து எல்லாரும் வாங்க வாங்க டைம் ஆகிடுச்சு, போயிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாமி கிட்ட போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே நகையை காணோம். இங்கே தான் நகை வச்சனே அப்படின்னு சொல்லிட்டு மக்கா சொல்கிறாங்க. ஐயோ என்ன இது, நகையை காணோம், என்னங்க இது ஆரம்பத்துலேருந்து ஏதாவது ஒன்று அபசகுணமாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்கிற மகா, இங்கே தான் வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம் நான் இங்கே தான் நகையை வச்சேன், இப்போ காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அது நகையை காணோம், நம்மக்கிட்ட நான் நகை இல்லையா பணம் இல்லையா, ஏன் காணோம், என்ன காரணம், அப்போ நம்ம எல்லாரோட ரூமை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க சித்ராதேவி. அதை கேட்டோன்னே தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், எல்லாரும் மனசை கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சொல்லலை, இது முக்கியமானது இல்லை, இந்த நகையில தான் நம்ம தாலி பண்ணணும்னு இருந்தோம், அதனால செக் பண்ணலாம், ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணா ஃபஸ்ட்டு என் ரூமை செக் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்ராதேவி ரூமை போயிட்டு எல்லாருமே செக் பண்ணுறாங்க. அடுத்து கோடீஸ்வரி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாமே செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. கௌதம் பார்க்குறாரு, ஓ அம்மா ஏதோ பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே மேலே இருக்க அந்த பேக் எடு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. கௌதம் அந்த பேக்கை எடுக்கிறாரு. எடுத்துட்டோடனே விஜய் கிட்ட கொடுக்குறாரு. அந்த விஜய் வந்து பேக்கை பார்க்குறாரு.
என்ன எதுக்காக நீங்கள் வந்து பேக்கை செக் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இல்லை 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 எல்லாத்தையும் செக் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. அங்கே வந்து பேக்கை கொட்டி பார்த்தா நகை இருக்குது. எடுத்து பார்த்தோன்னே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இவங்க இவங்க பேக்கில் நகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் அதெல்லாம் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா நீ இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா ஐஸ்வர்யா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.